நல்லோர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மேலும் இவர்களின் மூலமாக செய்யப்படக்கூடிய மற்ற எந்த மக்களின் மூலமாக செய்யப்படக்கூடிய நல்ல காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் ஒருபோதும் அதை மறுக்க மாட்டான், அது புறக்கணிக்கப்படாது. அல்லாஹு தாலா யார் தக்குவாவுடையவர்கள் என்பதை மிக அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, இந்த வசனங்களினுடைய இரண்டாவது பகுதியாகிய அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி நல்ல காரியங்களை மிக தீவிரமாக செயல்படுவார்கள், அதை தாமதப்படுத்த மாட்டார்கள் என்ற விஷயத்திலே நாம் கடந்த வாரமும் நாம் பேசினோம். காரணம் என்னவென்றால், நல்லவர்களுடைய தன்மைகளில் ஒன்று என்ன என்னவென்றால், எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் பிற்படுத்தக்கூடாது. அதற்குரிய தகுதி நம்மள்கிட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, அதை பிற்படுத்துவது என்பது அந்த நல்ல காரியத்தை தடை ஏற்படுவதற்கு காரணமாக மாறிவிடும். தமிழில் நம்ம சொல்லுவோம், முதல் கோணல் முற்றிலும் கோணல். முதல்ல நம்ம வந்து அதில் தடங்களை ஏற்படுத்துறதுக்கு நம்மளே காரணமாயிட்டோம்னு சொன்னால் அதுக்கு பின்னால் நல்ல காரியங்களை செய்கிறது மிகப்பெரிய தடையாகவே மாறிவிடும். அதுக்கடுத்து தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். உதாரணமாக நம்ம வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் ஹஜ்ஜினுடைய விஷயம். ஹஜ் என்பது கடமையாகிவிட்டது, போகிறதுக்குரிய எல்லா வாய்ப்பும் இருக்குது, அதே போல் நமக்குரிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது, பண வசதி, அதே போல் பிரயாணத்திற்கான ஏற்பாடு, அரசாங்கத்தினுடைய அனுமதி எல்லாமே நமக்கு கிடைச்சிருச்சு. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு சாதாரண ஒரு காரணத்தை சொல்லி என்ன செய்கிறோம், அதை விட்டுட்டு போகிறோம்னு சொன்னால் அதுக்கு அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் இப்படியே தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். காரணம் என்ன? நல்ல விஷயங்களில் தீவிரம் காட்ட வேண்டும், அதை பிற்படுத்தக்கூடாது, அதிலே சோம்பேறித்தனத்தை மேற்கொள்ளக்கூடாது என்ற ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு படிப்பினையை தான் இதன் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, இப்போ வயுசாரிஊன ஃபில் ஹைராத், இது விஷயத்திலே நாம் கடந்த வாரம் நாம் பேசிக்கொண்டிருந்தோம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதிலே நிச்சயமாக அவசரம் என்பது, நல்ல காரியங்களிலே அவசரம் என்பது நிச்சயமாக தேவை என்பதுதான் இதன் மூலமாக நமக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இது விஷயத்தை பற்றி நமக்கு சொல்லுகின்ற போது, நல்ல காரியங்களை செய்கின்ற போது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை நமக்கு எல்லா விஷயம், அதாவது ஹதீஸின் மூலமாகவும் குர்ஆனின் மூலமாகவும் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு மனிதர் நல்ல காரியத்தை துரிதமாக செய்கிறார் என்று சொன்னால் அவருக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். சொர்க்கம் கிடைக்கும், ஜன்னாத்து நயீம் என்ற சொர்க்கம் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். கடந்த வாரம் கூட சொல்லி காட்டினோம், சூரத்துல் வாக்கியாவிலே அல்லாஹ் மூன்று வகையான மனிதர்களை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். சுல்லத்து மினல் அவ்வலீன் வ கலீலு மினல் ஆகிரீன் சுல்லத்து மினல் அவ்வலீன் வ சுல்லத்து மினல் ஆஹிரீன் வ அஸ்ஹாபுல் யமீனி மா அஸ்ஹாபுல் யமீன் வ அஸ்ஹாபு ஷிமாலி மா அஸ்ஹாபு ஷிமால். அதே போல வஸ்ஸாபிகூன சாபிகூன், அதாவது முந்தி கொண்டு நல்ல விஷயங்களிலே முந்தி கொண்டு செல்லக்கூடியவர்கள். வஸ்ஹாபுல் யமீனி மா அஸ்ஹாபுல் யமீன், வலதுபுறத்தார். வஸ்ஹாபு ஷிமாலி மா அஸ்ஹாபு ஷிமால், இடதுபுறத்தார். இந்த மூன்று வகையான மனிதர்கள்ல வலதுபுறத்தார், இடதுபுறத்தார், நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர்கள், தீய காரியங்களை செய்யக்கூடியவர்கள். இதுல சாபிகூன சாபிகூன் என்று சொன்னால் யார்? நல்ல விஷயங்களை ரொம்ப முந்தி கொண்டு செய்யக்கூடியவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான் இல்லையா, சும்மா அவுரத்னல் கிதாப் அல்லதி நஸ்தஃபைனா மின் இபாதினா ஃபமின்ஹும் லாலிமுல் லினஃப்ஸி வமின்ஹும் முக்தஸித் வமின்ஹும் சாபிகும் பில் கைராத்தி பிஇத்னில்லாஹ். இவங்களுக்கு என்ன கிடைக்கும்? தாலிக ஹுவல் ஃபதுலுல் கபீர். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது அல்லாஹு தாலா இந்த வேதத்தை நம்முடைய அடியார்களுக்கு நாம் வாரிசு பொருளாக ஆக்கி வைத்திருக்கிறோம், வழிகாட்டுவதற்கு உரிய உகந்த பொருளாக ஆக்கி வைத்திருக்கிறோம். ஃபமின்ஹும் லாலிமுல் லினஃப்ஸி, இதை படித்தும் கூட நல்ல காரியங்களை செய்யாமல் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்ட பாவிகளும் இருக்கிறார்கள் ஒரு கூட்டம். ஃபமின்ஹும் முக்தசித், நடுநிலையான கூட்டம் யாரு? அவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் நல்லதும் செஞ்சிருப்பாங்க, கெட்டதும் செய்திருப்பார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரத்துல் ஆராஃப்னு ஒரு அத்தியாயம் வச்சு வச்சிருக்கிறான். சூரத்துல் ஆராஃப். ஆராஃப் என்றால் என்ன? அதாவது நல்ல காரியத்தையும் தீய காரியத்தையும் சமமாக செய்தவர்களுக்கு நாளை மறுமையில ஒரு ஒரு மேட்டை, ஒரு உயரமான இடத்தை அல்லாஹ் உண்டாக்கி கொடுத்திருப்பான். அந்த இடத்திலிருந்து பார்த்தா
يلا شكرا تطوع.
அந்த இடத்திலிருந்து பார்த்தா என்ன தெரியும்? சொர்க்கமும் தெரியும், நரகமும் தெரியும். அந்த இடத்திலிருந்து பார்த்தால் சொர்க்கமும் தெரியும், நரகமும் தெரியும். அந்த சொர்க்கத்தை பார்த்து ஏங்குவார்கள், இந்த சொர்க்கம் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்குவாங்க. நரகத்தை பார்த்து அச்சப்படுவாங்க, பயப்படுவாங்க, இந்த நரகத்துக்கு நம்ம போயிடுவோமோ, இந்த அனல் காற்றும் இந்த பயங்கரமான ஓலங்களும் நம்முடைய காதுகளை அதாவது பயங்கரமாக கிழிக்கின்றது, இந்த நிலையில் நாம் இந்த நரகத்திற்கு போய்விடுவோம் என்ற அச்சம் அவருடைய உள்ளத்திலே பெரும் பீதியை உண்டாக்கும், ஒரு பயங்கரத்தை உண்டாக்கும். இந்த நிலைமையில பயந்துகிட்டே இருப்பாங்க. நன்மை நன்மையும் தீமையும் சமமாக இருக்கும். ஒரு கட்டத்தில் அல்லாஹ் தஆலா அவங்கள சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான்னு வச்சுக்கிறீங்களேன். இந்த நிலைமையில நடுவில நிற்கக்கூடிய அந்த இடத்துக்கு பேர் தான் ஆராஃப் வாசிகள். அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லி காட்டுகிறான், வனாதா சஹாபுல் ஆராஃபி ரிஜாலன் யாரிஃபூனஹும் பிசீமாஹும். சில சில மனிதர்களை நீங்கள் பார்ப்பீர்கள் ஆராஃப் வாசிகளாக, அவர்களுடைய அடையாளத்தை கொண்டு தெரிந்து கொள்வீர்கள் இவர்கள் இன்ன மனிதர்கள் என்பதை கொண்டு என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். இப்ப இப்படிப்பட்ட நடுநிலையாளர்கள் மூணாவது விஷயம் யாருன்னு சொன்னா, வமின்ஹும் சாபிக்கும் பில் கைராத்தி பீத்னில்லாஹ், நல்ல காரியங்களை விரைந்து செயல்படக்கூடியவர்கள், நல்ல காரியங்களை தீவிரமாக செயல்படக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இந்த தீவிரமாக செய்யக்கூடிய நல்ல மனிதர்கள் இருக்கிறார்களே, அவர்கள்தான் தாலிக ஹுவல் ஃபதுலுல் கபீர், மகத்தான ஒரு அருளுக்கு சொந்தக்காரர்கள், மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய அருளுக்கு சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதே, அதுக்கு அடுத்து சாபிக்கும் பில் கைராத்தி பீதினில்லா, அல்லாஹ்வுடைய அந்த உத்தரவை கொண்டு அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் நல்ல காரியங்களிலே மிக தீவிரமாக செயல்படக்கூடிய அந்த மக்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். ஜன்னாத்து அத்னின், அவர்களுக்கு அத்ன் என்ற சொர்க்கம் கிடைக்கும். தாலிக ஹுவல் ஃபதுலுல் கபீர் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிவிட்டு, வகாலுல் ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னல் ஹஸன் இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷக்கூர். அத்ன் என்ற சொர்க்கம் கிடைக்கும், அதிலே அவர்கள் ஆபரணங்களை பூட்டப்பட்டிருப்பார்கள், அவர்களுக்கு நகைகள் எல்லாம் அணிவிக்கப்படும் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லிவிட்டு, அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்கின்றான், அவர்கள் அங்கே எந்த கவலையும் உடையவர்களாக இருக்க மாட்டார்கள், எந்த கவலையுமே அவர்களுக்கு இருக்காது. அவர்கள் அல்லாஹ்வை நோக்கி சொல்வார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னல் ஹஸன் இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷக்கூர். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலாவுக்கு எல்லா புகழும். அத்ஹப அன்னல் ஹஸன், அவன்தான் எங்களுக்கு எல்லா கவலைகளை விட்டும் எங்களை போக்கி வைத்து மகிழ்ச்சியை கொடுத்தான். இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷக்கூர், எங்களுடைய இரட்சகனாகிய அல்லாஹ் நாங்கள் செய்த நற்காரியங்களுக்கு நன்றி கடனாக அல்லாஹ் என்ன செய்கின்றான், எங்களுக்கு மென்மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான் என்பதாக அவர்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இவ்வாறு அதிகமான வசனங்களை நமக்கு குர்ஆனின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதே போல உக்பத் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் ஒரு தடவை நான் தொழுது கொண்டிருந்தேன். சலாத்துல் அஸ்ர், அஸ்ருடைய தொழுகையை தொழுது கொண்டிருந்தேன். ஃபசல்லம, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கொடுத்தார்கள். சும்மா காம முஸ்ரிஅன், எப்பொழுதுமே தொழுகையை முடித்தால் நபி அவர்களுடைய பழக்கம் எப்படி இருக்கும்? எல்லா சஹாபாக்களையும் முன்னோக்கி அமர்ந்து சிறிது நேரம் பேசிக் கொண்டிருப்பார்கள், நல்ல விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பார்கள். இது அவர்களுடைய பழக்கம். ஆனால் அன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? மிக வேகமாக எழுந்து வீட்டை நோக்கி போகிறார்கள். இந்த ஹதீஸை யார் சொல்றது? உக்பத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இப்போ வேகமாக போறாங்க. ஃபத்தஹத்தா ரிகாபன் நாஸ் இலா பாலி ஹுஜ்ரி நிசாயிஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டமா நிரம்பி இருந்த சஹாபாக்களுடைய தோல் புஜங்களை தாண்டிக்கிட்டு போனாங்க.
தோள் புஜங்களை தாண்டி கொண்டு செல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்கள் சில பேருடைய வீட்டுக்கு போனார்கள். ஃபஃஸிஅ அன்-நாசு மின் சுர்அத்தி, அவருடைய அந்த வேகம் சஹாபாக்களை பிரமிக்க வைத்தது. சஹாபாக்கள் அதாவது பயந்து போனார்கள், திகைத்து போனார்கள். ஏன் நபி அவர்களுக்கு இவ்வளவு வேகம், ஏன் நபி அவர்கள் இவ்வளவு வேகமா போறாங்க, ஏதாவது ஆபத்து நடந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரி என்ன செய்றாங்க ஒவ்வொரு சஹாபாக்களும் பயப்படுறாங்க. ஃபஃஸிஅ அன்-நாஸ், திடுக்கத்திற்கு உள்ளானார்கள். மின் சுராத்திஹி ஃபஹரஜ இலைஹிம். அப்ப கொஞ்ச நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வருகிறார்கள். சிறிது நேரத்தில் அங்கே வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வேகம், அதை பார்த்து பார் சஹாபாக்களுடைய ஆச்சரியம், பிரமிப்பு, இதையெல்லாம் கண்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள். அதாவது ஃபரஆ அன்னஹும் ஃபகரஜ இலைஹிம் ஃபரஆ அன்னஹும் கத் அஜிபு மின் சுராத்தி. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோட ஆச்சரியத்தோடு பார்ப்பதை பார்க்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை பார்த்து விளக்கம் சொல்கிறார்கள். துக்கிரத் ஷைஅன் மின் திப்ரி அத்தஹபுல் மக்சூர், ஒரு தங்க கட்டி என்னுடைய வீட்டிலே இருப்பது எனக்கு ஞாபகம் வந்து விட்டது. ஒரு தங்க கட்டி என்னுடைய வீட்டிலே இருப்பது எனக்கு ஞாபகம் வந்து விட்டது. இந்தனா ஃபகரிஹ்து ஐ யஹ்சிபனி ஃபஅமர்து பிகிஸ்மதிஹி, அது என்னிடத்திலே சிறிது நேரம் தே தேங்கி இருப்பதை நான் பயப்படுகிறேன். அது என்னிடத்திலே இருந்து விட்டால், நான் அதே நிலையிலே வஃபாத்தாகிவிட்டால் அது என்ன ஆயிரும், என்னுடைய கேள்வி கணக்குக்கு காரணமா போயிரும். அதனால நான் அதை என்ன செஞ்சேன், உடனே போய் சதக்கா செய்யுமாறு சொல்லி விட்டு வந்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இது புகாரில வரக்கூடிய ஹதீஸ். அருமையானவர்களே, அதே போலதான் அபூ தஹதா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஒரு சம்பவத்தை நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். லம்மா நஸல கௌலு கௌலுல்லாஹி அஸ்ஸவஜல், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரத்துல் பக்கராவில இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை இறக்குறான். சூரத்துல் பக்கராவில இருநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வசனம். அந்த வசனம் எப்படி? மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹஸனா ஃபயுதாஇஃபஹு லஹு அல்ஆஃபன் கஸீரா. அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுக்கக்கூடியவர் யாராவது இருக்கிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹஸனா ஃபயுலாஇஃபஹு லஹு அல்ஆஃபன் கஸீரா. அல்லாஹ் தஆலா அதை திருப்பி கொடுக்கும்போது எப்படி கொடுப்பான்? அதை பன்மடங்காக இரட்டிப்பாக்கி கொடுப்பான். பன்மடங்காக அல்லாஹ் இரட்டிப்பாக்கி கொடுப்பான். அல்ஆஃபன் கஸீரா, இரட்டிப்பு என்று சொன்னால் இரு மடங்கு மூன்று மடங்கு அப்படி இல்லை, பன்மடங்கு. அல்ஆஃபன் கசீரா, அதிகமான மடங்கு அதை அல்லாஹ் என்ன செய்வான்? இரட்டிப்பாக்கி கொடுப்பான். அப்படிப்பட்ட அழகிய கடனை கொடுக்கக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். இந்த நிலைமையில கால லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்போ அந்த நேரத்தில் அபூ தஹதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டார்கள், வ இன்னல்லாஹ லா யுரீது மின்னல் கர்ல், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எங்களிடமிருந்து கடன் கேட்கிறானா என்று கேட்டார்கள். இன்னல்லாஹ லயுரீது லயுரீது மின்னல் கர்ல், அல்லாஹ் எங்களிடமிருந்து கடன் கேட்கிறானா என்று கேட்டார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஅம் யா அபத் தஹதா, அபு தஹதாவே, ஆம், அல்லாஹ் தஆலா உங்களிடமிருந்து கடன் தான் கேட்கிறான். அல்லாஹ் கடன் கேட்கிறான் என்று சொன்னாலே தன்னுடைய சுயநலத்துக்காக கேட்பது அல்ல. அல்லாஹ் தேவையற்றவன். ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அந்த செலவினங்கள் அல்லாஹுக்கு கொடுக்கக்கூடிய உதவிகளை போன்று. பொதுவா எப்பொழுதுமே பாதிக்கப்பட்ட மக்கள், வறுமையிலே வாடக்கூடிய மக்கள், பசியிலும் பட்டினியிலும் வாடக்கூடிய மக்கள், தாகத்திலே திணறக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் அந்த பாதிப்புகளை விட்டும் அவர்களை காப்பாற்றுவது அல்லாஹ்வையே காப்பாற்றுவதை போல. அல்லாஹ் பாதிக்கிறானா? அல்லாஹ்வுக்கு பாதிப்பு உண்டாகாது, அல்லாஹ்வுக்கு பசி உண்டாகாது, தாகம் உண்டாகாது, ஏழ்மை உண்டாகாது, வறுமை உண்டாகாது, எதுவுமே இல்லை. அல்லாஹ் எப்பொழுதுமே நிரப்பமானவன், கனி. அல்லாஹு கனியுன் ஹமீத், புகழ் மிகுந்த செல்வந்தன் அந்த அல்லாஹ். அல்லாஹு கனியுன் அனில் ஆலமீன், அகிலத்திலே யாரிடமிருந்தும் அந்த அல்லாஹ் தேவையாக மாட்டான், அப்படிப்பட்ட தேவையற்றவன். ஆனால் இவ்வாறு அல்லாஹ் கேட்பது யாருக்காக வேண்டி? ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து வாழ வேண்டும். அல்லாஹ் எவ்வளவு ரஹமத்தானவன் பாருங்க. நமக்கு பொருளாதாரத்தை கொடுக்கிறது அந்த அல்லாஹ் தான். அதன் மூலமாக ஏழைகளுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக ஏழைகளையும் பிறக்க வைத்ததும் அல்லாஹ் தான். நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஏழைகள் என்று ஒரு கூட்டம் இல்லை என்றால் ஜக்காத் என்ற கடமையை நிறைவேற்றக்கூடிய அருகதை இல்லாம போயிடும். நமக்கு ஒரு நேரம் வரும், அந்த விஷயத்தை உணர வைக்கிறதுக்காக வேண்டி ஒரு காலத்தை அல்லாஹ் உண்டாக்குவான். கியாமத் நாள் கடைசி காலங்கள் வருகின்ற போது எல்லாரிடமும் செல்வங்கள் பெருகிவிடும், எல்லோரிடமும் செல்வங்கள் பெருகிவிடும். ஒவ்வொருத்தரும் ஜக்காத்தை எடுத்துக்கொண்டு, ஜக்காத்தினுடைய தொகையை எடுத்துக்கொண்டு ஊர் ஊரா சுற்றுவார்கள். ஜக்காத்தை பெறுவதற்கு தகுதி வாய்ந்த ஏழைகள் இருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு இடத்திலும் செய்தி கேள்விப்படுவாங்க, இன்ன இடத்துல ஜக்காத்தை வாங்குறதுக்கு ஒரு மனிதர் இருக்கிறாரு, வாகனத்தை எடுத்துக்கிட்டு வேகமா போவார். அங்க போய் பார்த்தா அவர் சொல்லுவாரு, இப்பதான் ஒரு ஆளு பெரிய தொகையை கொடுத்துட்டு போனாரு, இன்னமே எனக்கு எதுவுமே தேவையில்லை, நீங்க போயிட்டு வாங்கன்றுவார். உடனே அங்கிருந்து இன்னொரு இடம் கேள்விப்படுவார், அங்க போவார். கற்பனை செஞ்சு பார்க்க முடியல பத்திலா. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு காலம், செழிப்பான ஒரு காலமும் கடைசி காலத்திலே வந்துவிடும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த நேரத்துல தான் புரியும், அந்த நேரத்துல தான் புரியும் ஜக்காத் என்ற ஒரு கடமையை நிறைவேற்றத்துக்கு இவ்வளவு சிரமப்பட வேண்டியது இருக்குதே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கண்ணியமானவர்களே, நல்லா இதை வந்து இன்னைக்கு சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சமாவது புரிய முடியும். சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய மக்கள் ஓரளவுக்காவது புரிய முடியும். ஊர்ல வந்து ஒரு பத்து ஏழைக்கு நான் வந்து உணவு வாங்கி கொடுப்பேன் நேர்ச்சை பண்றேன்னு வச்சுக்கோங்க, சாதாரணமா கொடுத்துடலாம். அதை சாதாரணமா கொடுத்துடலாம். ஏழையை பிடிச்சி கொண்டு போய் கண்டுபிடிச்சி எங்கேயாவது பார்த்து கொடுத்துடலாம். அல்லது பள்ளிவாசல்லேருந்து தொழுதுட்டு வரும்போது ஏழைகள் வரிசையா நிற்பாங்க, கையில கொடுத்துட்டு போயிடலாம். ஆனா இங்க அப்படி ஒரு நிலை இருக்கா? இங்க என்ன அநியாயம் நடக்குது தெரியுமா? அல்லாஹ் காப்பாத்தணும். நேர்ச்சை செய்யப்படக்கூடிய சாப்பாடை வாங்கி கொண்டு வந்து இங்க வச்சுட்டு போயிடுறாங்க.
அந்த நேர்ச்சை சாப்பாடை யார் தான் சாப்பிடணும்? செல்வந்தர்கள் சாப்பிடக்கூடாது, ஏழைகள் மட்டும்தான் சாப்பிடணும். இவர்கள் நேர்ச்சை பண்றாங்க, பத்து ஏழைக்கு சாப்பாடு கொடுப்பேன்னு நேர்ச்சை பண்றாங்க, அதை கொடுக்கறதுக்கு ஆள் கிடைக்கல. என்ன செய்யறாங்க? பள்ளிவாசல்ல கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுறாங்க. என்ன ஆகுது? இங்கே இருக்கக்கூடிய பொதுவான பழக்கம், அதாவது ஏதாவது உணவுப் பொருள் அன்பளிப்பா வச்சுட்டு போவாங்கிற ஒரு எண்ணம். அதனால ஏழை பணக்காரர்கள் என்ற ஒரு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே எடுத்துட்டு போறாங்க. ஆனால் அது நேர்ச்சை என்ற பொருள் எண்ணத்திலே வைக்கப்பட்டிருந்தால் சாப்பிடக்கூடியவருக்கும் அது கூடாது, வைத்தவருக்கும் அது கூடாம போயிடும். அவர் நேர்ச்சை நிறைவேறாது. ஏழைக்கு தானே கொடுக்குறேன் நேர்ச்சை பண்ணாரு, பள்ளிவாசலுக்கு வர்றவங்க ஏழைகளா ஏழைகளா வர்றாங்க, எல்லாருமே ஏழைகளா வர்றாங்க இல்ல. அப்படிங்கும்போது என்ன, ஏழைகளை தேடி தேடி பிடிக்க முடியல இங்கே. அப்போ இன்னொரு காலம் வரும் நபி சொன்னாங்க பாருங்க, அந்த காலத்துல ஒரு சின்ன ஒரு அதாவது உதாரணமாவது இங்க கிடைக்குதா இல்லையா? ஊர்ல அப்படி ஒரு கற்பனை பார்க்க முடியுமா? இல்ல. ஏழைகள் வந்துகிட்டே இருப்பாங்க, கொடுக்க முடியும். ஆனா இங்க இப்படி ஒரு சிரமம். சில நேரங்கள்ல நிறைய நிக்கிறாங்க, அது அவங்களும் அதுக்கு தகுதியானவங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு சந்தேகம் வருது, வேற விஷயம். ஆனால் அதே சமயத்துல இங்க நம்ம பார்க்கிறோம், மீ அதாவது அதாவது அதிகப்படியான உணவுகளை யார்ட்டையும் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை, வாங்குறதுக்கு தகுதியானவங்க யாருமே இல்லை. அதே போல ஃபித்ராவை எப்படி கொடுக்கிறது, ஜக்காத்தை எப்படி கொடுக்கிறது, சில நேரங்கள்ல குழம்பி போறோம். கண்ணியமானவர்களே, ஆக ஏழைகள் என்ற ஒரு கூட்டம் இருப்பது நமக்கு ஒரு ரஹ்மத். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தோம் சொன்னா, ஏழைகள் என்ற ஒரு கூட்டத்தை அல்லாஹ் படைச்சிருப்பது நமக்கு செஞ்சிருக்கக்கூடிய ஒரு நியமத். அல்லாஹு தாலா ஏழைகள் என்ற ஒரு கூட்டத்தை படைச்சு நமக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்து அந்த செல்வத்தின் மூலமா அவர்களுக்கு கொடுப்பதின் மூலமாக நமக்கு நன்மையை உண்டாக்குறது. இந்த செல்வத்தை யார் கொடுத்தது? அல்லாஹ் தான் கொடுக்கிறான். அந்த செல்வத்திலிருந்து அல்லாஹ் கேட்கிறான், மந்தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹசனா, அழகிய கடனை கொடுக்கக்கூடியவர் யாராவது இருக்கிறீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். கொடுத்தா அல்லாஹ் என்ன செய்கிறான்? அதை இரட்டிப்பாக்கி கொடுப்பான், அதை பன்மடங்காக பெருக்கி கொடுப்பான். இதை கேட்ட உடனே அபு தஹதா ரலியல்லாஹு அவர்கள் கேட்டாங்க, அவங்கள்ட்ட இருந்தது ஒரே ஒரு பேரித்தம்பழம் தோட்டம் தான், ஒரே ஒரு பேரித்தம்பழம் தோட்டம். அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னல்லாஹ ல யுரீது மின்னல் கர்ல, எங்களிடம் இருந்து அல்லாஹ் கடன் கேட்கிறானா என்று கேட்டார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நஅம் யா அபு தஹதா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம் அபு தஹதாவே, அல்லாஹ் கடன் கேட்கிறான் என்று சொன்னவுடன் உடனே அபு தஹதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அரினி எதக்க யா ரசூலல்லாஹ், தங்களுடைய கையை கொஞ்சம் காட்டுங்க எனக்கு. அரினி எதக்க யா ரசூலல்லாஹ், தங்களுடைய கையை கொஞ்சம் நீட்டுங்க எனக்கு அப்படிங்கிறாங்க. ஃபனாவலஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை நீட்டுறாங்க. நீட்டின உடனே அபு தஹதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க? இன்னி கத் அக்ரல்து ரப்பி அஸ்ஸ வஜல்ல ஹாயிதி ஐ பி புஸ்தானி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையை அதாவது பையத் செய்தவர்களாக உறுதி பிரமாணம் உறுதிமொழி சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னிடத்திலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு தோட்டம், அந்த தோட்டத்தையும் அல்லாஹுக்காக நான் கொடுத்து விடுகிறேன், அல்லாஹுக்காக நான் கொடுத்து விடுகிறேன். கிதாப்ல எழுதுறாங்க, அறுநூறு பேரித்த மரங்கள் நிறைந்த ஒரு பெரிய தோப்பு.
பேரித்த மர தோப்பு, அறுநூறு பேரித்த மரங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான தோப்பு. கண்ணியமானவர்களே, மதீனா நகரத்திலே அந்த பழத்திற்கு ஒரு தனி பெயர் இருந்தது. அவ்வளவு அற்புதமான பெயருக்குரிய ஒரு வளமான ஒரு பூமி, வளமான ஒரு தோட்டம். சஹாபாக்கள் பிரமித்து போனார்கள். உடனே அதுக்கு அடுத்து இந்த மாதிரி அவங்க அல்லாஹுக்காக கொடுத்துட்டதாக சொல்லிட்டு நேரா அங்க போறாங்க. எங்க? அவங்க தோட்டத்துல தான் அவங்க வீடும் இருக்கு, குடியிருக்கிறாங்க, குடிசை போட்டு தங்கி இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு போறாங்க. உள்ளேயே நுழையல, உள்ள நுழையல. காரணம் என்ன? இனிமேல் அது வேறு ஒருவருக்கு சொந்தமாகிருச்சு, அல்லாஹ்வுக்கு சொந்தமாயிருச்சு. இனிமே இது அபு தஹதாவுக்கு சொந்தமானது அல்ல, எனவே நான் நுழைவதற்கு தகுதியற்றவன் என்று சொல்லி வெளியே நிக்கிறாங்க. வெளியே நின்றுட்டு சொல்றாங்க, ஃபனாதாஹா, சத்தம் போட்டு கூப்பிடுறாங்க, யா உம்மத் தஹதா, யா உம்மத் தஹதா, உம்மத் தஹதாவே அப்படின்னு தன்னுடைய மனைவியை கூப்பிடுறாங்க. மனைவியை கூப்பிட்ட உடனே மனைவி சாலிகானவங்க, அவங்க கேட்டாங்க, லெப்பைக், எதுக்காக கூப்பிடுறீங்க? உங்க அழைப்புக்கு நான் பதில் கொடுக்கிறேன், எதற்காக என்னை அழைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. கால உடனே அபு தஹதா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், உஹ்ரிஜி, வெளியே வந்துரு, நம்ம தோட்டத்தை விட்டும் வெளியே வந்துரு. மினல் ஹாயித் யானி உஹ்ரிஜி மினல் புஸ்தான், நமது தோட்டத்திலிருந்து வெளியே வந்து விடு. ஃபக்கத் அக்ரல்து ரப்பி அஸ்ஸ வஜல்ல, இந்த தோட்டத்தை அல்லாஹ்வுக்காக நான் கடன் கொடுத்துட்டேன். நாளைக்கு மறுமையில அல்லாஹ் அதனுடைய பிரதிபலன்களை இரட்டிப்பாக்கி கொடுக்க வேண்டும் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில இந்த தோட்டத்தை அல்லாஹ்வுக்காக நான் என்ன செய்து விட்டேன், கொடுத்து விட்டேன், கடன் கொடுத்து விட்டேன். எனவே இனிமேல் இந்த தோட்டத்திலே நமக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை, எனவே நீ வெளியே வந்துவிடு என்பதாக அபு தஹதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைக்கிறார்கள். இது அஹ்மதிலே வரக்கூடிய மோஜம் கபீரிலேயும் முஸ்னத் அஹ்மதிலேயும் வரக்கூடிய அழகான ஹதீஸ், ஒரு அழகான சம்பவம். உடனே இவங்க கூப்பிட்ட உடனே அந்த மனைவியை பாருங்க, அவங்க எவ்வளோ அற்புதமான ஒரு தன்மைக்குரியவங்களா இருப்பாங்க பாருங்க. அவர்கள் இந்த வார்த்தையை கேட்ட உடனே உம்மு தஹதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இன்ன இம்ராத்தஹு லம்மா சமிஅத்து யுனாதிஹா அமிதத் இலா சிபியானிஹா தஹ்ருஜு தம்ர மின் அஃவாஹிஹிம். அப்பதான் பேரிச்சம்பழத்தை எடுத்து தன்னுடைய பிள்ளைங்களுக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய பிள்ளைங்களுக்கு பேரித்தம்பழத்தை எடுத்து ஊட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி சொன்ன அடுத்த கணம், இந்த வார்த்தையை சொன்ன உடனே, இந்த தோட்டத்தை நான் அல்லாஹ்வுக்காக கொடுத்துட்டேன்னு சொன்ன அடுத்த கணம், இனிமே இந்த தோட்டத்திலிருந்து ஒரு பேரித்தம்பழம் கூட நமக்கு உரிமை இல்லை அப்படிங்கிறத விளங்குறாங்க. வாயில வச்ச அந்த பேரித்தம்பழத்தை தன்னுடைய பிள்ளையின் வாயிலிருந்து கோதி எடுத்து கீழே போடுறாங்க. போட்டுட்டு தன்னுடைய அவசியமான பொருள்களை ஒரு கையிலையும் தன்னுடைய பிள்ளையை இன்னொரு கையிலும் தூக்கியவர்களாக வெளியே வர்றாங்க. வெளியே வரும்போது சொன்னார்கள், யா அபுத்தஹதா, அபுத்தஹதாவே, ரபிஹ பைஉக, உங்க வியாபாரம் ரொம்ப திருப்திகரமான லாபகரமான வியாபாரம், உங்களுடைய வியாபாரம் ரொம்ப ரொம்ப லாபகரமான வியாபாரம், நல்ல காரியத்தை செஞ்சிட்டீங்க, அல்லாஹ்வோட சிறந்த ஒரு வியாபாரத்தை செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் இதை கேட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை நேரடியாக பார்க்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தஹதாவை பார்த்து சொன்னார்கள், அவர்களுடைய தியாகம், அவருடைய மனைவியின் பெரும் பெருந்தன்மை, இதையெல்லாம் பார்த்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கம்மின் அக்கின் ரதா, கம்மின் அக்கின் ரதா, சொர்க்கத்திலே நிரப்பமான பேரித்தங்கனிகள் கொத்து கொத்தாக தொங்கக்கூடிய பேரித்த மரங்கள் நிறைந்த தோப்பிலே நீங்கள் இருப்பீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அபூ தஹதாவே, உம்மு தஹதாவோடு நாளை மறுமையிலே பேரித்தங்கனிகள் கொத்து கொத்தாக தொங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தோட்ட தோட்டத்திலே நீங்கள் இருப்பீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். கண்ணியமானவர்கள், இது அகமதிலே வரக்கூடிய ஒரு அற்புதமான சம்பவம். அதே போலதான் சஹாபாக்கள் ஒவ்வொருவருடைய செயல்பாடுகளும் எவ்வளவு தீவிரம். ஏன் இதை தீவிரம், அதாவது வேகமா செஞ்சாங்க, இதுல எந்த விதமான ஒரு அவருடைய மனசிலே எந்த விதமான ஒரு அதாவது சடைவும் இல்லாமல் அதை என்ன செஞ்சாங்க, மிக துரிதமாக செய்தார்கள் என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இன்னைக்கு நம்மளுடைய நிலைமையில கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். ஒரு சின்ன தர்மத்தை செய்யணும்னு சொன்னா கூட என்ன